பானை மாவயிற்றோனே விநாயகா, அடி பார்வதியால் இன்றெடுத்த பாலன்.
சோலை மாமயில் முருகா, செந்தூர் வடிவேல் முருகா,
திருச்செந்தூர் வடிவேல் முருகா,
செந்தூர் வடிவேல் முருகா,
செந்தூர் வடிவேல் முருகா,
வானவர்க்கு உபகாரி ஆனவா, நீ ஆடு மயில் மீதேறி ஓடிவா.
சோலை மாமயில் முருகா, செந்தூர் வடிவேல் முருகா,
செந்தூர் வடிவேல் முருகா,
வானவர்க்கு உபகாரியானவா, உந்தன் ஆடுமயில் மீதிலேறி ஓடிவா.
பால சரஸ்வதி அம்மா வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா,
வந்து என்னிடம் குடிகொள்ளம்மா,
அம்மா வந்து குடிகொள்ளம்மா,
தாயே வந்து குடிகொள்ளம்மா.
காலை மாலை உன்னை தொழை வேணம்மா, அதுக்கு துணையாக வந்து நில்லம்மா. ஒரு ஒரு முன்புகளை உகந்தடியேன் பாடுதற்கே, சிறியவள் நான் பாடுதற்கே, சீருடனே நீ எனக்கு துணையம்மா, என் சிந்தையிலே வந்து குடி கொள்ளம்மா.
உகந்தடியின் பாடுதற்கு, சிறியவன் நான் பாடுதற்கு, ஒரு தோறும் உன் புகழை உகந்தடியேன் பாடுதற்கு,
உகந்தடியேன் பாடுதற்கே
சீருடனே எனக்கு துணை நீயம்மா. என் சிந்தைதனில் வந்து குடி கொள்ளம்மா.
கொள்ளம்மா. சொந்தமுட வில்லிசை எந்தனக்கு சொல்லி தந்த,
சொல்லி தந்த,
எந்தனக்கு சொல்லி தந்த
சொல்லி தந்த
சுபாதேவி புலவர் பாதம் போற்றினே. இந்த சிறியவள் நான் மனமுருக வாழ்த்தினே. அப்படி வாழ்த்தினோம் என் குருவை போற்றினோ சபைதனிலே, போற்றினோ சபைதனிலே, வணங்கினோம் வில்லிசை பாடவே, நான் வணங்குவேன் முத்தாரம்மன் தேவியே.
போற்றினேன் சபைதனிலே, போற்றினேன் சபைதனிலே, வாழ்த்தினேன் என் குருவை போற்றினேன் சபைதனிலே,
போற்றினேன் சபைதனிலே பாடவே.
வணங்கினேன் வில்லிசை பாடவே. இங்கே வந்திருக்கும் சபையோர்கள் வாழ்த்தவே.
பேரன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சின்னஞ்சிறு சிறியவர்களே,
அருமையான இந்த காவேரி காடு என்று சொல்லப்பட்ட நல்லதொரு நகரிலே
சரி,
அருள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காவு தர்மசாஸ்தா திருக்கோவிலிலே விளாத்திவிளை சரண்யா வில்லிசை குழுவாகிய நாங்கள் எங்களுடைய வில்லிசையானது நிகழ்த்துவதற்காக வந்திருக்கின்றோம்.
ஆமாம், நாங்கள்
நாங்கள் நிகழ்த்தும் இந்த வில்லிசை நிகழ்ச்சியில் சொல் குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், ராக மேல இலக்கண இலக்கிய எவ்வித குற்றங்கள் இருந்தாலும் ஒரு குழந்தையானது ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த தவறை மன்னித்து எப்படி அவர்களுக்கு ஆக்கம் ஊக்கம் கொடுப்பார்களோ அதுபோல எங்களுக்கு நல்லதொரு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதை எங்களுடைய நிகழ்ச்சியானது ஆரம்பிக்கின்றோம்.
சரிதான் இருந்தாலும் சரி, அரியரை புதல்வனாரே ஆதிகொண்ட என் பெயரில் ஒரு ஏதோ தமிழினாலே உகந்து நான் கதையாய் கூறு.
அப்படி ஒரே
திரிபுரமரித்தோன் மைந்தன் செந்திலான் தனக்கு மூத்த ஹரிமுகனான கணபதி காப்புதாமி.
சரி மீ
மெய்யும் தவத்தால் நின்றரக்கன் விரலால் தோண்ட வரம் வாங்கி செய்ய சிவனா தனை மருட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல
சரி செல்லே
தைதல் வடிவாய் பெண்கோலம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்த ஐயன் சாஸ்தாயின் பிறந்த கதை படிக்க மத யானை முகவன் காப்புதாமே.
பரிமளித்த ஆ.
தானாகிய பொன்னும் கைலாச மலையானதிலே,
கைலாச மலையானதிலே,
கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே
தானவரும் தவமுனிவரும் கூடவே ஆதிசங்கரனார் மேலே கவி பாடவே
தானாகிய பொன்னும் கைலாச மலையானதிலே
கைலாச மலையானதிலே
தானவரும் தவமுனிகளும் கூடவே சங்கரனார் மேலே கவி பாடவே
நந்தி மதளம் கொட்ட நாரதர் வீணை மீட்ட,
நாரதரும் வீணை மீட்ட,
நாரதர் வீணை மீட்ட
நாரதரும் வீணை மீட்ட
நறுமண புஷ்பங்களி வாரி நாயகனார் மேனி எங்கோ தூவி. ஓய் ஸ்ரீ அகண்டாஸ்கர பரிபூர்ண சாட்சாயுதி என்பெருமான்.
என் பெருமானாகிய சிவபெருமான்.
தங்க கைலாசமலை என்று சொன்னாலும் சரிதான்.
சரிதான்.
வெள்ளி கைலாசமலை என்று சொன்னாலும் சரிதான்.
அதுவும் சரி.
இப்படி தானாக தோன்றப்பட்ட தங்க கைலாச மாமலையில தான் சித்து வித்யாதரர்கள், 33 கோடி தேவர்கள், சங்கத்தார்கள், சமயத்தார்கள், இந்திரர்கள், இறையவர்கள், கந்தன், கணபதி,
தவ முனிவர்கள், 48,000 ரிஷிமார்கள், தானவர்கள், வானவர்கள், சரி, அட்டையப்பா,
சரி.
எல்லோரும் இந்த கைலாச மாமலையிலே கொலுவாக அமர்ந்திருக்கின்றார்களாம்.
ஆமாம்.
சரி, இருக்கக்கூடிய கைலாச மலையிலே.
மேலும் அந்த கைலாச மாமலையிலே யார் யாரெல்லாம் கொலுவாக அமர்ந்தார் பாருங்கள்.
சரி, யார் யாரெல்லாம்?
நந்தியன் பெரும் ஆளோடு தந்தி முகவனுக்கு இளைய,
தந்தி முகவனுக்கு இளைய,
தந்தி முகவனுக்கு இளைய,
தந்தி முகவனுக்கு இளைய
சந்தனம் கற்பூர தீபம் காட்டவே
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 காளிபத்திர காளி வந்து, காளிபத்திர காளி வந்து
போற்றவே போற்றவே
நந்தி முகத்தை நோடு தொந்தி முகவனுக்கு இளைய
தொந்தி முகவனுக்கு இளைய
கந்தனும் கற்பூர தீபம் காட்டவே அம்மை
போற்றவே
காட்டவே
காளி பத்திர காளி வந்து போற்ற, காளி பத்திர காளி வந்து போற்ற
போற்றவே போற்றவே.
சங்கரி சுயம்பு மகாலிங்கமிட பாகத்திலே,
இங்கோ இட பாகத்திலே,
லிங்கமிட பாகத்திலே
இங்கோ இட பாகத்திலே
சக்தி உமை பார்வதியால் அமர்ந்தா
அமர்ந்தாள்
அமர்ந்தா.
சங்கரனார் கொலுவாக, சங்கரனார் கொலுவாக.
அமர்ந்தாள் அமர்ந்தாள். அப்படி.
இப்படி இந்த கைலாச மாமலையிலே
சரி,
சரி.
நந்தியன் பெருமாள் மத்தள வாசிக்கின்றார்களாம்.
நாரதர் வீணை மீட்டுக் கொண்டு இருக்கின்றார்.
இந்த இளைய மகனாகிய கந்த கடவுள் என்ன செய்கிறார் தெரியுமா?
என்ன செய்கிறார்?
ஆலய மணியை ஒலித்துக் கொண்டிருக்கின்றார்.
சரி,
மூத்த மகனாகிய விநாயக பெருமாள் தாயும் தகப்பனுக்கும் கற்பூர ஆராத்தி என்று நிற்கின்றார்களாம்.
அப்ப எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு வேலை இருக்கு.
ஆமா, வள்ளியும் தேவயானையும் பூக்களை வாரி பகவானுடைய பாதத்திலே போட்டு பணிந்து நிற்கின்றார்கள்.
சரி, ஆமா, அர்ச்சனை செய்து நிற்கின்றார்கள்.
இப்படி கைலாச மாமலையிலே பகவான் வலமிருக்க அம்மையுமே பார்வதியாரும் இடதுபுறமாக அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமா, சரி, அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய நாளையிலே
அதாவது பாதாள உலகத்தை ஆண்டு வருகின்றார் இந்த அசுரனானவன்.
அந்த அசுரர்களுடைய மனசுல ஒரு சின்ன நினைப்பு.
அண்ணா, தேவர்களை பார்த்தாயா?
தம்பி, ஏண்டா என்னாச்சு?
நரை திரை மோப்பு பிணி சாக்காடு இவையெல்லாம் அணுகாது வாழ்ந்து வருகின்றார்.
சரி, உண்மைதான் உண்மைதான்.
நம்ம வாழ்க்கையை பார்த்தியா?
ஆமா, எப்படி இருக்குது?
எதுக்கு வாழ்றோன்னே தெரிய மாட்டேங்குது.
காரணம் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமா, செத்து செத்து பிழைக்கிறோம். அடுத்த நிமிஷம் என்ன நடக்குதுன்னு தெரியாம வாழுறோம்.
செத்ததுக்கு அப்புறம் எப்படிடா பிழைக்கிறது?
அது ஒரு அப்படி சொல்லுவோம் இல்லையா?
வாழ்ந்துட்டு இருக்கிற கொஞ்ச நாள்ல போய் சேர்ந்துடுறோம்.
ஒரு கஷ்டம் வந்தா சொல்லுவோம் இல்லையா? அதனாலே இதற்கெல்லாம் ஒரு ரகசியம் இருக்க வேண்டும்.
சரி, ஆமா, தேவாதி தேவர் போல் நரை திரை மூப்பு பிணி சக்கலம் அணுகாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த ரகசியமானதை எல்லாம் வல்ல ஈசனிடத்தில் சென்று அறிய வேண்டும் என்று எண்ணம் கொண்ட அசுரர்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து கைலேங்கிரி வாசனாகிய சிவபெருமானை அடிதொழுது வந்து கேட்கின்றார்கள்.
சொன்னால் சரி ஆமாம்.
ஏ
சரி.
ஏ பகவானே,
பகவானே, நரைதிரி மூப்பு பிணி அணுகாமல், நரைதிரி மூப்பு பிணி அணுகா நாங்கள் வாழ்வதற்கு
ஆமலே ஆமலே இதற்கு
நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உன்னுடைய திருவருளா, நாதனை உன்னுடைய திருவருளா நலம் பெற அருள் புரிவி.
லாலே வருளாலே புரிவி
நரைதிரை மூப்பு பிணி அணுகாமல் பிணி அணுகாமல் நாங்கள் வாழ்வதற்கு
ஆமலே ஆமலே இதற்கு
நாங்கள் வாழ்வதற்கு
நாதனே உன்னுடைய திருவருளால் திருவருளால் நலம்பெற அருள் புரிவி.
ஆகவே ஆகவே வீ
நடுதர் புரிவீராதிய ஜோதி அருளது புரிவீராதிய ஜோதியே அடியேனை பணிந்து நின்றோ
ஜோதியே ஜோதியே ஓ
உந்தன் அடியினை பணிந்து நின்றோ.
அடியேனை மறவாது அருளது தந்து, அடியேனை மறவாது அருளது தந்து அன்பரை காத்தருள்வி.
தந்தே தந்தே தருள்வீ.
அப்படி கைலாச மலையிலே வருகிறார்கள். சிவபெருமானே,
ஆம், என்னப்பா அசுரர்களே?
எங்களை யார் என்று தெரிகின்றதா?
எப்ப அசுரர்னா கூப்பிட்டாச்சுல, எதுக்கு வந்தீங்க? உங்களை பார்த்தாலே பயமா தான் இருக்கு.
அதாவது காரியம் இல்லாமல் எங்கேயும் காலடி எடுத்து வைக்க மாட்டோம்.
இப்ப என்ன காரியத்தை நாடி என்னை நாடி வந்தீர்கள்?
அதாவது நீங்கள் படைத்தவர்கள் தானே தேவர்கள்.
ஆமா,
நரை திரை மூப்பு பிணி சாக்காடு இவையெல்லாம் அணுகாது வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி, அது உண்மைதான்.
நாங்களோ இறைக்கின்றோம் பிறக்கின்றோம்.
சரி
ஆகையினால
அப்ப அவர்களைப் போல நாங்கள் வாழ வேணுமானால் இதற்கு ஒரு ரகசியம் இருக்கும் தானே?
ஆனால் அசுரர்களை எல்லா இடத்திலையும் ஒரு ரகசியம் உண்டு.
அப்படியா?
சரி.
தேவாதி தேவர்கள் இந்நிலை அடைவதற்கும் ஒரு ரகசியம் உண்டு.
சரி.
திருப்பார் கடலில் சென்ற தெய்வ அமிர்தமானது கடலில் சாப்பிட்டால் உங்களுக்கு மரணம் இல்லாத வாழ்வு கிடைக்கும்.
ஐயா.
ஐயோ அமிர்தம் என்று சொல்லுகின்றீர்களே ஐயா, இந்த அமிர்தம் எப்படி இருக்குன்னு வரை எங்களுக்கு தெரியாது.
என்னையோ ஆ ஆ
நாங்கள் போய் கடைந்து சாப்பிட்டால் கிடைக்குமா?
அப்ப அசுரர்களே, அனுபவம் உள்ளவர்கள் தேவாதி தேவர்கள்.
என்ன சரி,
இந்த தேவாதி தேவர்கள் உடன் சென்று அமிர்தமானது கடைந்தால் நீங்கள் நினைத்தவாறு அமிர்தம் ஆனது கிடைக்கும்.
சரி. கடைந்தால்
அப்படியா?
நீங்கள் அவர்களோடு சென்று வாருங்கள் அப்பா என்று சொல்லி
அப்படியாகட்டும் என்று சொல்லி திருப்பார்கடலிலே தேவர்கள் அழைத்துக் கொண்டு வருகிறார்.
சரி,
அப்படியே இருக்கையிலே அசுரர்களோ தேவர்களோ
அசுரர்களும் தேவர்களும் அசுரர்களும் தேவர்களும்
அசுரர்களோ தேவர்களோ அமிர்தமதி கடைய வேணும் என்று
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 அழகு திரு பார்க்கடலில் அழகு திரு பார்க்கடலில்
வந்தா வந்தா
அப்படியே இருக்கையிலே அசுரர்களும் தேவர்களும்
அசுரர்களோ தேவர்களோ
அமிர்தம் அது கடைய வேண்டும் என்று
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 அழகு திருப்பார்கடலில்
வந்தா
அழகு திருப்பார்கடலில் வந்தார்.
வந்தா
மந்திரகிரி மலையே மத்தாக்கி தெய்வரெல்லாம் மத்தாக்கி தெய்வரெல்லாம் வாசுகியை நானாக
எம்மத்தாக்கி தேவரெல்லாம் மத்தாக்கி தேவரெல்லாம்
போட்டினா
பூட்டினா
பூட்டினார்.
வளர்கடலை கொண்டு போய் வளர்கடலை கொண்டு போய்
தாக்கினா தாக்கினா.
போல் ஆழி என்று சொல்லக்கூடிய திருப்பார் கடலை தாழி பாத்திரமாக மாற்றுகின்றார்கள்.
சரி, மாத்தியாச்சு.
மகேந்திரகிரி மலையை மத்தாக பாவித்தார்கள்.
ஆமா.
சரி
சந்திரனை சில்லாக பாவித்தார்கள்.
ஆ
சூரியனை குடையாகவே கொண்டார்கள்.
அடையப்பா.
இந்த அசுரர்கள் ஒருபுறம், தேவா தேவர்கள் இன்னொரு புறம்
சரி. ஆ
சரி.
இழுத்து பிடித்து கடைகின்ற தருணத்திலே எங்க
கடையும் போது
ஆமாம்
அமிர்தமானது வந்து பிறக்கிறது.
பிறந்த அமிர்தமானது காரியத்தில் கண்ணாக இருந்தார்களே அசுரர்கள்.
ஆமா.
அசுரர்கள் கரத்திலே அமிர்தமானது கிடைக்கின்றது.
சரி.
பார்த்தார்கள் தேவாதி தேவர்கள்.
என்ன செய்தார்கள்?
அசுரர் இடத்துல வந்து தாழ்மையாக கேட்டு பார்க்கிறாங்க.
ஆமா, கொடுக்கவே மாட்டான்.
கொடுப்பான அசுரன்? அமிர்தமானது கிடைக்காத காரணத்தினால் மீண்டும் தேவாதி தேவர்கள் என் பெருமாள் மாயவனாகிய பரந்தாமனை நினைத்து முறையிடுகின்றார்கள்.
சரி.
இப்படி மாயவரை நினைக்கும் பொழுது
சரி,
என்ன
நினைக்கின்றார் மாயவனா.
என்ன நினைக்கிறார்?
தேவர்கள் யாரை தேடுறாங்க?
நம்மளை தான் தேடுவாங்க,
அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதை யார் தீர்த்து வைக்கணும்?
நம்ம தான் தீர்த்து வைக்கணும்.
உடனே சென்றாக வேண்டும் அல்லவா?
ஆ போயிருவோம்.
இப்படியே போனால் டேய் குடடா
ம் அவன் குடுடான்னு சொன்னு கொடுத்துருவான்.
அடிப்பான்.
நாலஞ்சனும் தருவான், வாங்கிட்டு சென்னி திரும்பி வர வேண்டியதுதான்.
அதனாலே அவங்கிட்ட பேசணும்னா பக்குவமா பேசணும்.
சரி.
அவனை ஏமாத்திட்டான்.
பக்குவமா பேசணும்னா அது என்னை மாதிரி ஒரு பொண்ணால மட்டும்தான் முடியும்.
ஆ நிறைய இடத்துல அடி இழுத்து விடாத உன்ன மாதிரி பொம்பளைகள் தான்.
ஆமா, அப்படி என்று கண்ணபெருமான் எப்படி வருகிறார் பாருங்கள்.
ஆமா, எப்படி?
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கருதிய சுரரிடம் அவர் கருதிய சூரரிடம்
அரா வாரா போரா. போரா.
கண்ணன் ஒரு மோகினி போல் வார், கண்ணன் ஒரு மோகினி போல் வாரார், கருதிய சூரரிடம் போறார், கருதிய சூரரிடம் போறார்.
வாரா. ராம் போரா.
அசுரன் தன்னை மறித்தார்கள், அசுரன் தன்னை மறித்தார்கள்.
கண்ணு கண்ணு
அமிர்தம் பறித்தார் மணிவருணன், அமிர்தம் பறித்தார் மணிவருணன்.
வண்ண வண்ண
பறித்தமர்தம் தேவர் கையில் கொடுக்க, பறித்தமர்தம் தேவர் கையில் கொடுக்க, பார்த்து நின்று அசுரன் படையெடுக்க, பார்த்து நின்று அசுரன் படையெடுக்க.
கொடுக்க எடுக்க எடுக்க
பரித்தமிர்தம் தேவர் கையில் கொடுக்க, பரித்தமிர்தம் தேவர் கையில் கொடுக்க, அதை பார்த்திருந்த அசுரர் படை எடுக்க, அதை பார்த்திருந்த அசுரர் படை எடுக்க.
கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க.
மாயவனாகிய கண்ணபெருமான் 16 வயது கொண்ட பக்குவமங்கையாக வேஷமகின்றார்.
சரி, ஆமா,
அந்த ஆழி என்று சொல்லக்கூடிய கடற்கரை ஓரத்திலே அப்படி ஒரு அன்னபட்சி போல நடந்து வருகிறாராம்.
சரி, ஆமா.
அன்னபட்சி என்று சொன்னால்
அது அந்த காலத்துல உள்ள பறவைம்மா.
பறவை. ஆமா,
அத பாலும் தண்ணீரும் கலந்து வைத்தால் பால் வேறு நீர் வேறாக பிரிக்கும் தன்மை அதுக்கு உண்டுமா?
தெரியும்னே.
ஆமா, அப்படிப்பட்ட தெய்வீக குணமுடைய பறவை அந்த அன்னப்பறவை.
அந்த அன்னப்பறவை
அன்னப்பறவை இல்ல, அன்னப்பறவை. மாறிட்டோம்.
ஏதோ ஒண்ணு பறவை.
ஒண்ணுதான் பறவை, ஒண்ணுதான். ஆமா,
அந்த அன்னப்பறவை ஆமா வடிவம் கொண்டு கடற்கரை ஓரத்தில் வரும் பொழுது அங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றான் அசுரனானவன்.
தாராகோழி சைஸ்ல இருக்கும். சரி, என்னாச்சு?
தேவர்களுக்கு தெரியும் அங்கே வருவது மாயவன், இவர்கிட்ட நம்ம எதுவும் பேச முடியாது.
பேசாம இருந்துக்கிடுவோம்.
ஆனா அசுரனுக்கு தெரியாதல்லவா?
ஆமா, என்ன
இவன் நினைக்கிறான், டே அண்ணா, அதோ ஒரு பெண் வருகிறாள் பார்த்தாயா,
எவ்வளவு அழகா வருகிறார்கள் பார்த்தாயா,
இந்த பிள்ளை மாதிரி எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா?
இந்த பிள்ளைக்கு நிகர் ஆகாது. நீ இந்த பிள்ளை கொண்டு யாருக்கிட்டையும் ஒப்பிடக்கூடாது. இந்த பிள்ளைக்கு நிகர் ஆகாது.
அப்படியா?
இவ்வளவு விட கொஞ்சம் சுமாரான பிள்ளை அது.
அப்படியா?
ஆமா.
சரி.